குமரகுரு நிறுவனங்கள் சார்பில் காலநிலை சார்ந்த பால்துறை தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டம் தொடக்கம். டேரி யாத்திரையை குமரகுரு கல்வி நிறுவனங்களின் தலைவர் திரு சங்கர் வானவராயர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். குமரகுரு நிறுவனங்களின் பால் பண்ணை யாத்திரை கற்றல் மற்றும் உத்வேகத்திற்கான முதல் வகையான பயணம். குமரகுரு கல்வி நிறுவனங்கள் சார்பில் கோயம்புத்தூரிலிருந்து தமிழகம் உட்பட ஐந்து மாநிலங்களில் பின்பற்றப்படும் பால் பண்ணை தொடர்பான சிறப்பு நடைமுறைகளை பற்றி இத்துறை சார்ந்த தொழில் முனைவோர் அறிந்து கொள்ள பால் பண்ணை யாத்திரை என்ற கற்றல் பயணம் கோவையில் இருந்து துவங்கியது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நிதி அமைப்புடன் குமரகுரு கல்வி நிறுவனங்கள் இணைந்து சுற்றுச்சூழல் பா சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத ஸ்மார்ட் பால் பண்ணை தொழில் முனைவோர்களை மேம்படுத்தும் நோக்கில் முன்னெடுக்கப்படும் திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த யாத்திரை துவங்கியது. இந்த யாத்திரையின் கீழ் நாற்பதற்கும் மேற்பட்ட பால் பண்ணை தொழில் முனைவோர் தமிழ்நாடு, கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத் மற்றும் ராஜஸ்தான் ஆகிய ஐந்து மாநிலங்களில் ஆறாயிரம் கிலோமீட்டருக்கு மேற்பட்ட தூரம் பயணம் செய்து பால் பண்ணையின் முன்னணி கண்டுபிடிப்புகளை ஆராய்கின்றனர். பால் பண்ணையில் முன்னணி கண்டுபிடிப்புகளை ஆராய்கின்றனர். இதில் பதினைந்து முதன்மையான பால் பண்ணைகள், புதுமை மையங்கள் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனங்களுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட வருகைகளும் அடங்கும். இந்த திட்டம் மூலம் நூற்றி ஐம்பது மணி நேரத்திற்கு மேலாக ஆழமாக நிஜ உலக கற்றல் அனுபவம் தொழில் முனைவோர்களுக்கு கிடைக்கும். இந்த பயணத்தை குமரகுரு கல்வி நிறுவனங்களின் பிரசிடென்ட் சங்கர் வானவராயர் ரேஸ்கோஸில் உள்ள குமரகுரு சிட்டி சென்டரில் இருந்து கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்தியா பால் உற்பத்தியில் முன்னணியில் உள்ளது, ஆனால் உற்பத்தி திறனில் பின்தங்கியுள்ளது. இந்தியா உலகின் மிகப்பெரிய பால் உற்பத்தியாளர் என்ற பெருமையையும் கொண்டுள்ளது. இது லட்சக்கணக்கான சிறு விவசாயிகள் மற்றும் அவர்களின் கால்நடைகளை அயராத உழைப்பின் விளைவாகும். எனினும் இந்த சாதனையின் மறுபக்கமாக உற்பத்தி திறன் என்ற பெயரில் சவால் உள்ளது. இந்திய கால்நடைகள் அமெரிக்கா போன்ற நாடுகளில் உள்ள கால்நடைகளில் ஒப்பிடும்போது பத்தில் ஒரு பங்கு பாலை உற்பத்தி செய்கின்றன. குமரகுரு கல்வி நிறுவனங்கள் மற்றும் என்விரான்மெண்டல் டிஃபென்ஸ் ஃபண்ட் நடத்திய கூட்டு ஆய்வில் தமிழ்நாட்டின் பால் துறையில் முக்கிய சவால்கள் வெளிப்படுத்தப்பட்டன. அதிக உற்பத்தி செலவு, பாலுக்கு குறைந்த விலை, கால்நடை மருத்துவ சேவைகள் போன்றவை போன்ற சேவைகள் முக்கிய காரணிகளாகும். மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குமரகுரு நிறுவனங்கள் காலநிலை சார்ந்த பால்துறை தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டத்தை தொடங்கின. இந்த திட்டம் வெறும் பால் உற்பத்தியை மட்டுமே குறிக்கோளாக வைத்திருக்கவில்லை, மாறாக அதை அறிவார்ந்த நிலைத்தன்மை கொண்ட மற்றும் விவசாயிகளின் கண்ணியத்துடனும் உற்பத்தி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த முயற்சியின் கீழ் நூற்றி பன்னிரண்டு பால் தொழில் முனைவோர் தேர்ந்தெடுக்கப்பட்டு மூன்று மாதங்களுக்கு பயிற்சியும் மற்றும் இன்குபேஷனும் அளிக்கப்பட்டது. அவர்கள் கால்நடை வளர்ப்பு, ஊட்டச்சத்து கால்நடை பராமரிப்பு, ஆரோக்கியம் மற்றும் பால் மதிப்பு கூட்டுதல் போன்ற துறைகளில் பயிற்சி பெற்றனர். ஒவ்வொரு தொழில் முனைவோரும் ஒன்பது மாத கூடுதல் வழிகாட்டுதலும் பெறுவார்கள். இதன் மூலம் அவர்கள் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பால் விவசாயிகளை பயிற்றுவிக்கும் திறனும் பெறுவார்கள்.